இயக்குனர் vikram sugumaran Ramanathapuram மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்தவர். நடிகராகக்கூடிய ஆசையில சென்னைக்கு வந்தவர். இயக்குனர் பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குனராகவும் பணியாற்றியிருக்காரு. 1999 முதல் 2000வது ஆண்டு வரை வெளியான கதை நேரம் மற்றும் 56 குறும்படங்கள், ஜூலி கணபதி திரைப்படம் போன்றவற்றில் பாலு மகேந்திராவிடம் பணிபுரிஞ்சிருக்காரு. வெற்றிமாறன் இயக்கிய பொல்லாதவன் படத்துல தான் நடிகராக அறிமுகமாகியிருந்தாரு. பிறகு கொடிவீரன் படத்திலும் நடிச்சிருந்தாரு. ஆடுகளம் படத்துல வெற்றிமாறனுக்கு துணையாகவும் இருந்திருக்காரு vikram sugumaran. ஆடுகளம் வெற்றிக்கு vikram sugumaran ஒரு பெரிய காரணம் அப்படின்னு பல பேட்டிகள்ல வெற்றிமாறனும் கூறியிருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தேசிய விருது பெற்ற இயக்குனர் வெற்றிமாறனின் ஆடுகளம் திரைப்படத்துல மதுரை வட்டார மொழி பயிற்றுனராகவும் படத்தின் வசனகர்த்தாவாகவும் பணியாற்றி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியவர் vikram sugumaran. அதனைத் தொடர்ந்து மதயானை கூட்டம் என்ற படத்தின் மூலம் vikram sugumaran Tamil சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானார். அதற்கு பிறகு 6 ஆண்டுகள் கழித்து நடிகர் சாந்தனுவை வைத்து ராவண கோட்டம் அப்படிங்கிற படத்தையும் இயக்கியிருந்தார். இந்த நிலையில தான் நேற்று மதுரைக்கு சென்று தயாரிப்பாளர் ஒருவரிடம் தன்னுடைய அடுத்த படத்துக்கான கதையை சொல்லிவிட்டு பேருந்துல ஊர் திரும்பும் போது அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு காலமாகியிருக்காரு. இவரோட மறைவுக்கு திரைப்பிரபலங்கள், ரசிகர்கள் என பலரும் சமூக வலைதளங்கள்ல இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. இவரது மனைவி மற்றும் குழந்தைகள் ரெட்ஹில்ஸ் பகுதியில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் விக்ரம் சுகுமாரனுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம்.